மாம்பழ சியா விதை கீர் செய்ய சியா விதைகளை தேங்காய் பாலில் இரவு முழுவதும் ஊற வைக்கவும். மாம்பழத் துண்டுகள் தேவைப்பட்டால் இனிப்பு ஏதாவது. செய்முறை: ஊற வைத்தல். ஒரு கிண்ணத்தில் சியா விதைகளை தேங்காய் பாலுடன் சேர்த்து இரவு முழுவதும் அல்லது சில மணி நேரங்களுக்கு ஊற வைக்கவும். சியா விதைகள் பாலில் ஊறி மென்மையாகி புட்டிங் போன்று கெட்டியாகும். மாம்பழத்தைச் சேர்த்தல். ஊற வைத்த கலவையுடன் புதிய மாம்பழத் துண்டுகளைச் சேர்க்கவும். கலத்தல். சியா விதைகள் மற்றும் மாம்பழத் துண்டுகளை நன்கு கலக்கவும். பரிமாறுதல். இந்த மாம்பழ சியா புட்டிங்கை காலை உணவுக்காகவோ அல்லது ஒரு ஆரோக்கியமான ஸ்மூத்தியாகவோ பரிமாறலாம். நீங்கள் விரும்பினால் உங்கள் சுவைக்கு ஏற்ப இனிப்பைச் சேர்க்கலாம். குறிப்புகள்: இந்த புட்டிங்கை மேலும் சுவையாகவும் சத்தானதாகவும் மாற்ற பழங்களின் துண்டுகள் மற்றும் கொட்டைகளையும் சேர்க்கலாம். மாம்பழம் மட்டுமல்லாமல் மற்ற பழங்களையும் சேர்த்து இந்த புட்டிங்கை செய்யலாம்.